எறும்பிடை நாங்கூழெனப் புலனால் அரிப்புண்டு அலந்த வெறும் தமியேனை விடுதி கண்டாய். வெய்ய கூற்று ஒடுங்க உறுங்கடிப்போதவையே உணர்வு உற்றவர் உம்பர் உம்பர் பெரும் பதமே அடியார் பெயராத பெருமையனே.
கொடிய யமன் தன் ஆற்றல் கெட்டு விழச் செய்த மணம் கமழும் இதழ்களைக் கொண்ட பூப்போலும் உம் திருவடிகள். அத்திருவடிகளே இடைவிடாது தம் மனத்தில் எண்ணின் தேவர்கள் பெற முயலும் முத்திப் பேற்றினையும் அளிக்க வல்லன. அத்திருவடிகளை விட்டு நும் மெய்யடியார் சிறிதும் அகலுதல் செய்யார். நானோ உலகியலில் ஈடுபட்டு ஐம்புலன்கள் வயப்பட்டு துன்புறுகின்றேன். அத்துன்பம் எறும்புகளுக்கு நடுவே அகப்பட்டு அவற்றால் கடியுண்டு துடிக்கும் நாங்கூழ் புழுவின் துன்பம் போன்றது. என்னை என் ஐம்புலன்களாகிய எறும்புகள் அரித்து துன்புறுத்துகின்றன. இந்நிலையில் இறைவா, ஆதரவற்று தனியனாக உள்ள எனக்கு அருள் செய்யாது விட்டு விடுவாயோ? அறியேன். விடல் வேண்டாம், அருள் புரிவீராக.